ஹாய்ப்பா, இன்றைக்கி மதிய சாப்பாடு என்னென்னா புளி சாப்பாடு. கோயிலெல்லாம் கொடுப்பாங்கல்ல அந்த புளி சாப்பாடு. அம்மா அதுக்கு தேவையானது என்னென்னு எடுத்துகிட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். கொஞ்சமாக கடலப்பருப்பு, ஒரு டம்ளர் அரிசி தான் வச்சுருக்கேன். சின்ன குக்கர் இல்லாதனால ஒரு டம்ளர் அரிசி வச்சுருக்கிறேன். கொஞ்சமாக கடலைப்பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் மல்லி, கொஞ்சம் சீரகம் எடுத்து வச்சுருக்கேன். பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் சாப்பாடு வச்சுட்டேன்ப்பா. சட்டியில் சட்டியை அடுப்பற்ற வச்சாச்சு. கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றாமல் வந்து கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். இது வந்து வறுக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன பொருள்னு போகிறேன்னு வரிசையாக பார்த்துக்கோங்க. கடலைப்பருப்பு போட்டுக்கிறேன். வெறும் சட்டியிலே போட்டு வணக்கணும்ப்பா, கருகிடக்கூடாது, பொன்னிறமாக இருக்கணும். முதல்ல வந்து கடலைப்பருப்பு, அடுத்து வந்து உளுந்து, வெள்ளை உளுந்து போட்டிருக்கேன் நான் பாருங்களேன். போட்டு ரெண்டு லைட்டாக வறுபடுற மாதிரி பொன்னிறமாக வறுக்கணும். வெறும் கடாயிலே வச்சு வறுக்கணும். சூடாயிருச்சு, கொஞ்சமாக வறுத்துக்கிட்டுருக்குறேன். அதுக்கப்புறம் என்ன பண்ணணுன்னா வர மிளகா, மல்லி, கொஞ்சமாக சீரகம், வர மிளகா ஒரு அஞ்சு போட்டுக்கப்பா. வெந்தயம் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த சீரகம், மல்லி, மிளகு எடுத்து வச்சுருக்கேன்ல, வர மிளகா எல்லாம் ஒன்றா போட்டு எல்லாத்தையுமே சேர்ந்து வறுத்துக்கலாம். மொதல் வந்து கடலைப்பருப்பு போட்டேன், உளுந்து போட்டேன், அப்புறம் மல்லி கொஞ்சம், சீரகம் கொஞ்சம், மிளகு கொஞ்சம், வர மிளகா இதுதான் போட்டிருக்கேன். வெந்தயம் ஒரு அரை ஸ்பூன் போடு, ரொம்ப கசப்பாயிரும். இது வந்து தாளிக்கிறதுக்குப்பா. வரமிளகா போட்டாலும் புளி சாப்பாடுக்கு மறுபடியும் ஒரு நாலு போட்டு தாளித்தா நல்லாயிருக்கும். நடக்கலை பருப்பு கொஞ்சம், நாலு வரமிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கிறேன். பெருங்காயத்தூள் அப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். த கடைசியாக கொதிக்கும் போது பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம். அப்போ போட்டால் தான் வாசமாக இருக்குது. தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடலைப்பருப்பு எடுத்துக்கலாம். போட்டு வறுத்துருக்கோம், இருந்தாலும் தாளிக்கிறப்பவும் கொஞ்சம் போட்டால் நல்லாயிருக்கும் உங்களுக்கு. பச்சை கடலைப்பருப்பு, தாளிக்கிற கடலைப்பருப்பு எடுத்து கொஞ்சம் வச்சுக்கலாம். உளுந்து போட வேண்டாம், முதல்ல உளுந்து போட்டு நம்ம அரைச்சிருக்கிறோம்ல, அந்த மெ வறுத்த இதை இதெல்லாம் பவுடர் பண்ணிக்கிறோம்ப்பா. ரொம்ப வலுவலுன்னு பண்ண வேண்டாம், ரொம்ப வ பொற பொறன்னு பண்ண வேண்டாம், கொஞ்சம் ஒரு அளவாக பண்ணிக்கலாம். முக்கால் தரம் பண்ணால் போதும். எண்ணெயை ஊற்றிக்கலாம்ப்பா சட்டியில் தாளிக்கிறதுக்கு. இது வந்து புளி காய்ச்சல் காய்ச்சறதுக்காக வேண்டி அடுப்பத்தை வச்சு நான் எண்ணெய் ஊற்றிருக்கேன். புளி தாளிக்கிறதுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றி வச்சுருக்கிறேன். எண்ணெய் காஞ்சிருச்சு, கடுகு போட்டுக்கலாம்ப்பா. நீ என்னடா செய்கிறது என்னடா செய்கிறதுன்ட்டு இருந்தேன். சரி டக்குன்னு சரி ஒரு புளிச்சாப்பாடே செஞ்சிட்டோம்னா நேரம் மிச்சமாகும், அவங்களுக்கும் கொடுத்துட்டு நம்மளும் சாப்பிட்டுக்கலாம். புளிச்சாப்பாடு செஞ்சு ரொம்ப நாள் ஆயிடுச்சா, புளி சாப்பாடே செஞ்சுக்கலான்னு சொல்லிட்டு கடுகு போட்டு கடலைப்பருப்பு, தாளிக்கிற கடலைப்பருப்பு எடுத்து வச்சுருந்தேன்ல, அதை போட்டுக்கலாம்ப்பா. அப்புறம் கருவேப்பிலை, வரமிளகா, அப்புறம் அந்த நடக்கலை பருப்பு கடைசியாக நடக்கலை பருப்பு போட்டுக்கலாம். ஏன்னா நடக்கலை பருப்பு போட்டால் முதலே கருகிருச்சுன்னா சாப்பாடு கருப்பாக இருக்கிற மாதிரி க கருகிற மாதிரி இருக்குது. முதலே வறுத்த கடலை, அதனால் நான் கடைசியாக போட்டுக்கலாம். பச்சை கடலையாக இருந்தால் நீங்கள் மொதல் போட்டுக்கலாம். இது வந்து வறுத்த கடலை, பச்சை கடலை கிடைக்கல, போட்டாச்சு. அந்த பவுட்ரு எடுத்து வச்சுருந்தோம்லப்பா, அதிலே நம்ம போட்டுக்கலாம். கொஞ்சம் மஞ்சத்தூளும் கொஞ்சம் உப்பு இதுக்கு தேவையானது போட்டுக்கலாம். இப்போ அந்த சிம்மில் தான் வச்சுருக்கிறேன். ரொம்ப வேகமாக வச்சிங்கன்னா வரமிளகாயெல்லாம் கருகி போயிடும். அதனால் இப்போவே அந்த எண்ணெயில் பச்சை உப்புக்கல் மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். அப்புறம் அந்த பவுடர் அரைச்சி வச்சுருந்தோம்ல அதை போட்டுக்கலாம்ப்பா. அப்புறம் புளி வந்து கரைச்சி நான் இருத்து வச்சுருக்கிறேன். ஒரு எலுமிச்சம்பழம் அளவு கொஞ்சம் அதிகமாகவே புளி வந்து நான் கரைச்சி ஏ அப்படியே கா அடி ஏதாவது வண்டல் கிண்டல் இருக்குமா என்னன்னு தெரியல. அதனால நான் எப்போவுமே புளி தே கரைச்சேன்னா ரெண்டு குண்டால மாற்றிடுவேன். ஏன்னா அடியில் ஒவ்வொரு நேரம் மண் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பெருங்காயத்தூள் போட்டுக்கலாம்ப்பா. பெருங்காயத்தூள் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் மூடி வைங்க சிம்மில். அது வந்து எண்ணெய் பிரிஞ்சு வந்து வந்தாலே போதும். ரொம்ப இது பண்ணணும் இல்லை. எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பார்த்தீங்களா? இங்கே வந்து சாப்பாடு விசில் அடங்கி ஆறிட்டு இருக்குது சாப்பாடு குக்கரில் பக்கத்தில். இது பாருங்க, லைட்டாக கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கிட்டோம்னா சாப்பாடு உங்களுக்கு கொஞ்சம் உதிரி உதிரியாக இருக்கும். ஆறின சாப்பாடில் கொஞ்சம் எண்ணெய் விட்டோம்னு வைங்க, ஆறிக்கிட்டு இருக்கிறப்போ கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டிங்கன்னா உதிரி உதிரியாக இருக்குது எப்போவுமே சாப்பிட்றப்ப. அந்த கொஞ்சம் நமக்கு எவ்வளோ புளி தேவையோ அதை போட்டு கிளறிக்கலாம்ப்பா. அம்மாவோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உனக்கு அப்பளம் தான் பொரித்தேன். பாய்.